வணக்கம், JSM news செய்திகளுக்காக.
அன்பார்ந்த திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை திருச்சபை பிள்ளைகள் விழிப்புணர்வுக்காக இந்த காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் என்னை பேச ஏவுகிறார். கடந்த ஒரு 5 நாட்களாக அகமதாபாத்தில் ஒரு விமான விபத்து ஏற்பட்டு 200க்கும் அதிகமான குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை, முன்னாள் முதலமைச்சர், அதாவது அந்த குஜராத்துடைய முதலமைச்சர் வரைக்கும் மரித்து போனார்கள், எரிந்து கரிந்து சாம்பலாகி போனார்கள். இந்தியாவில் முழு உலக மக்களும் அதை கவலையிலும் துக்கத்திலும், விசேஷமாக அந்த 200 சொச்சம் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க, அதாவது சிலருக்கு பாடி கிடைக்கல, 40 பேருக்கு தான் அந்த பாடியை வந்து மரபணு சோதனை செய்து கொடுத்திருக்கிறார்கள், மற்றவருக்கு பாடி கூட கிடைக்கவில்லை. ஆகவே அவர்கள் மிக கண்ணீரோடு வேதனையோடு இருக்கும் பொழுது இந்த தீர்க்க தரிசனம் என்று சொல்லி இழிவான ஆதாய தொழிலாக இன்றைக்கு ஊழியத்தை செய்கிறார்கள். நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, அவர்களை பெரியவர்கள் ஆக்க விரும்பவில்லை. பட் இன்றைக்கு சமூக வலைதளத்தில் எனக்கு 4-5 நாட்களாக இது கண்ணில் பட்டு கொண்டிருக்கிறது. இது மிகுந்த மன வருத்தத்தை கொடுக்கிறது. அதாவது பிணத்தை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய பிணம் தின்னிகள் என்று தான் நான் சொல்ல முடியும். அதாவது 242 பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த குடும்பம் எப்படி வேதனைப்படும்? பைலட், கோ பைலட் மற்றும் அந்த விமான பணிப்பெண்கள் எல்லாரும் இறந்து விட்டார்கள். அது எவ்வளோ வேதனைக்குரிய காரியம். முழு உலகமே துக்கத்தை அனுசரித்து கொண்டிருக்கிற நேரத்தில் இதிலிருந்து ஒரு ஆதாயம் கிடைக்குமா? அதாவது கேரளாவில் ஒரு ஊழியக்காரர், அவர் பெயரு நமக்கு தெரியலை இது வரைக்கும், பட் இப்போ அந்த பெயரை உங்களுக்கு நான் சொல்லவும் விரும்பலை. அதே போல் தமிழ்நாட்டில் பிரபலமான ஊழியர்கள் எல்லாரும் இதை வந்து ஏற்கனவே அண்ணன் வந்து சொல்லிட்டாங்க 8 மாதத்துக்கு முன்னாடியே, அது இப்போ நிறைவேறி இருக்கு. அதாவது இதை சொல்றதுக்கு உங்களுக்கு கூச்சமா இல்லையா, வெட்கமா இல்லையா? மொத்த சத்தியத்தை அறிகிறீங்களா? சத்தியம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது தீர்க்க தரிசனம் வந்து வியாபாரத்துக்காக அல்ல, அதை வைத்து பணம் ஈட்டுவதற்காக அல்ல, வியாபார தொழில் அல்ல, ஆதாய தொழில் அல்ல. ஊழியம் என்பது ஆதாய தொழில் அல்ல. இன்றைக்கு இதைத்தான் தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசனம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி தன் கல்லாப்பட்டியை நிரப்பிக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் பெருகி கொண்டிருக்கிறது. இது கடைசி காலம். அது இப்படிதான் நடக்கும். என்னதான் பேசினாலும் அது மாறப்போவதில்லை. எல்லா மக்களும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இதை திருத்துவதற்கு முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு என்னை வைத்து சில காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார். எவ்வளவோ எதிர்ப்புகள், வேதனைகள், சஞ்சலங்கள், வருத்தங்கள், இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் நான் இதை கடந்து சென்று கொண்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, நன்றாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். தீர்க்க தரிசனம் என்றால் என்ன முதல்ல புரிஞ்சுங்க.
பக்தி விருத்தி, புத்தி, ஆறுதல், இந்த மூன்றையும் கொடுக்கக்கூடியதான் தீர்க்க தரிசனம். பக்தி விருத்தி, புத்தி, ஆறுதல். ஒரு தீர்க்க தரிசனம் வெளியே வருகிறது என்றால் ஒருத்தருக்கு பக்தி விருத்தி உண்டாக வேண்டும், புத்தி ஆலோசனை உண்டாக வேண்டும், ஆறுதல் உண்டாக வேண்டும். இப்போ இந்த விமான விபத்தில் 242 பேர் எரிந்து சாம்பலாகி விட்டார்கள் என்று இந்த காரியத்தை 7 மாதத்துக்கு முன்பதாகவே இப்படி ஒரு விமானம், சிகப்பு கலர் அடிக்கப்பட்ட விமானம், இந்த விமானம் விபத்துக்குள்ளாகி நிறைய பேர் மரிப்பார்கள் என்று மரித்து எரிந்து அதெல்லாம் முடிந்த பிறகு இதை ஒரு ஆதாய தொழிலாக வெளியிடுகிறவர்களுக்கு ஐயோ என்று தான் நான் சொல்வேன். இதை ஷேர் பண்றவங்களுக்கு ஐயோ என்று நான் சொல்வேன். ஏனென்றால் இவ்வளவு ஒரு துயரமான காரியத்தை ஆண்டவர் எதற்கு, நான் நல்லா புரிஞ்சுக்கிறேன், ரெண்டு சம்பவத்தை ஆவியானவர் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறார். ஒன்று, நினிவே மக்கள் வந்து தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் அந்த மக்களை அழிப்பேன் என்று யார் யோனா தீர்க்கதரிசியின் மூலம் சொல்லுகிறார். ஆனால் இந்த யோனா தீர்க்கதரிசி என்ன செய்றாரு? இவர் இப்படிதான் சொல்லுவாரு, நாளைக்கு அவங்க கண்ணீர் வெடித்து மன்றாடின உடனே இவர் இறக்கப்பட்டு விட்டுருவாரு, நம்ம போய் இதை போய் சொல்லிட்டு ஏன் கெட்ட பேரை வாங்கணும், கள்ள தீர்க்கதரிசி என்று சொல்லுவான் என்று இவன் தர்சீசுக்கு போறான். அது ஒரு பெரிய கதை. அப்புறம் அவன் போன பிரயாணத்தில் ஒரு கொந்தளிப்பு உண்டாகிறது, அந்த கப்பல் சேதமடைய ஆரம்பிக்கிறது. இவனை தூக்கி என்ன பண்ணுறாங்க, கடலுக்குள்ள போடுறாங்க, மீன் அவனை உள்வாங்கிக் கொள்கிறது. மூன்றாவது நாள் அவன் மனம் திரும்புகிறான், கரையிலே கக்கி விடுகிறது. திரும்ப போய் அந்த நினிவேக்கு விரோதமாக பிரசங்கம் செய்தான். இதுதான் தேவ சித்தம், இதுதான் தீர்க்க தரிசனம். நினிவேக்கு விரோதமாக போய் தீர்க்க தரிசனம் உரைத்தான். என்ன நடந்தது? ராஜா முதல் கீழே உள்ள மிருக ஜீவன்கள் வரை எல்லாரும் ரட்டுடுத்தி சாம்பல் இருந்து உண்ணாமல் புசியாமல் உபவாசம் இருந்து கண்ணீரோடு தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றார்கள். என்ன நடந்தது? ஆண்டவர் சொன்னார், வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத லட்சத்துக்கும் அதிகமான என் ஜனங்களை நான் அழிப்பேனோ என்று ஆண்டவர் அந்த செய்வேன் என்று சொன்ன அந்த தீமையை செய்யாமல் இருந்தார். இதற்கு தான் தீர்க்க தரிசனம், இதற்கு தான் எச்சரிப்பின் தீர்க்க தரிசனம். இதே போல பழைய ஏற்பாட்டு காலத்தில் இன்னொரு கதை, நோவாகிட்ட ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் எல்லாம் நான் ஏன் இந்த ஜனங்களை உருவாக்கினேன் என்று என் மனம் வேதனைப்படுகிறது, ஆகவே விசனப்படுகிறேன் என்று சொல்லி நான் இந்த பூமியில் உள்ள அனைத்து ஜனங்களையும் மிருகஜீவனையும் அழிக்கப் போகிறேன். நீ எல்லா மிருகங்களையும் ஒரு ஒரு ஜோடி எடுத்துக்க, இத்தனை முழத்தில் இத்தனை அகலத்தில் நீ இப்படி ஒரு சித்தியும் பலகையில் நீ இது செய்து பேழையை செய், அதுக்கு கீழ் பூசி எல்லாம் மேல் தட்டு கீழ் தட்டுலாம் வை என்று சொல்லிவிட்டு அவர் என்ன செய்கிறார்? அத்தனை அந்த பேழை உருவாக்கு வரைக்கும் இந்த நோவாவை வைத்து ஜனங்களுக்கு எச்சரிப்பு செய்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். தேவன் நம் மீது எரிச்சலாக இருக்கிறார், நம்மை அழிக்கப் போகிறேன் என்று சொல்கிறார். ஆகவே மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று இந்த பேழை கட்டுவதற்கு எவ்வளவு நாட்கள் ஆனதோ அத்தனை நாட்களும் அவன் எச்சரிப்பின் செய்தியை, தீர்க்க தரிசன செய்தியை சொன்னான். ஆனால் மக்கள் காது கேட்கவில்லை. அவர்கள் இருதய கடினமுள்ளவர்களாக இருந்தார்கள். ஆகவே கடைசியிலே ஆண்டவர் சொன்னது போல எல்லா மிருக ஜீவன்களையும் ஜோடி ஜோடியாக உள்ளே அடைத்தான், அவனுடைய குடும்பத்தாரையும் உள்ளே அடைத்தான். அதற்கப்புறம் இந்த நோவாவை உள்ளே தாழ்பா போட விடாம ஆண்டவர் சொல்ற தேவன் அந்த பேழையை வெளியிலிருந்து பூட்டினார். ஏன்னா இவன் இறக்கப்பட்டு அத்தை மகன் சித்தி பையன் என்னுடைய மாமா வராருன்னு சொல்லி கதவை திறந்து விட்டுறக்கூடாது என்பதற்காக. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த இடத்துல ஆண்டவர் எச்சரிப்பின் செய்தியை தீர்க்க தரிசனமாக நோவாவின் மூலம் பல மாதங்களாக சொன்னார். இதை ஜனங்கள் கேட்கவில்லை. ஆகையினால அறியாமையினாலே மக்கள் வந்து என்ன சங்காரம் ஆனார்கள். ஆனால் இந்த நினிவே பட்டணத்தார் ராஜா முதல் கடைசி மனிதர் வரைக்கும் கீழ்ப்படிந்து அவர்கள் தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து ஆண்டவருடைய கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். எனவே ஆண்டவர் அங்கே லட்சத்துக்கும் அதிகமான ஜனங்களை அழிப்பேன் என்று சொல்லியும் அழிக்கவில்லை. இதுதான் தீர்க்க தரிசனம். இன்றைக்கு ஆடு தொலைஞ்சு போச்சு, மாடு தொலைஞ்சு போச்சு, என் பிள்ளைக்கு பொண்ணு எங்கே கிடைக்கும், எனக்கு வீடு கட்ட முடியுமா, இப்படி ஜோசியக்காரங்கிட்ட குறி சொல்றவங்கிட்ட போகிறது மாதிரி இன்றைக்கு ஊழியக்காரர்கள் என்று சொல்லி குறி சொல்கிறவர் தான் இருக்காங்க. அன்றைக்கு பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் காலத்தை கூட நிறைய குறி சொல்றவங்கனால ஆதாயத்தை பெருக்கி கொண்டவங்க நிறைய பேர் உண்டு என்று சொல்லி நம்ம வேதத்திலே பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நிருபத்தில் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நடந்த சம்பவம் தான். அன்றைக்கும் நடந்தது, இன்றைக்கும் நடக்குது. குறி சொல்லுகிறதற்காக, பணத்தை ஆதாயத்தை சேர்த்து வைப்பதற்காக இப்படி இன்றைக்கு கடைசி காலத்தில் நிறைய மக்கள், அதாவது நிறைய தீர்க்க தரிசனம் என்று வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நன்றாக தெரியும். என்னை பெருமைப்படுத்துவதற்கு ஒன்றில்லை, எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்துவதை அப்படியே சொல்வேன். ஆகவே தான் சிலர் கூப்பிடும்போது என்னை ஜெபிங்கன்னு சொன்னால் நான் பாருங்க, நான் ஃபில்டர் பண்ண மாட்டேன், சென்சார் போட மாட்டேன், கர்த்தர் சொல்கிறதை அப்படி சொல்லுவேன். ஏனென்றால் எனக்கு எலியாவை போல வைராக்கியம் உள்ள ஆவியை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நான் பணத்தை ஈட்டுவதற்காக அல்ல, முகஸ்துதிக்காக அல்ல, கர்த்தர் வெளிப்படுத்துகிறார் அப்படியே சொல்வேன். அவருடைய அந்தரங்கத்தை சொல்வேன், அவர் செய்கிற அநியாயம் அக்கிரமங்களை வெளியே எடுத்து சொல்வேன். அவர்கள் மனம் திரும்பினால் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் இல்லை. உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை உயர்த்துவார், உனக்கு வீடு தருவார், கார் தருவார், பங்களா தருவார், உனக்கு உன் பிள்ளையை இப்படி உயர்த்துவார், இப்படியே சொல்லி சொல்லி மக்களை கிறுக்காக்கி மக்களை கீழாக பன்றியை போல பூமியின் ஆசீர்வாதத்தை மாத்திரம் பார்க்க வைத்து இன்றைக்கு ஒரு கூட்டம் மக்களை நரகத்துக்கு நேராக கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் என்று தன்னை சொல்லி திரு மக்களை ஏமாற்றி வஞ்சித்து ஆதாய தொழிலாய் செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப வேண்டும். அவர்கள் திருந்த மாட்டார்கள். அவர் பெருவயிற்றுக்காரர்கள். அவர்கள் ஆஸ்தியை பெருக்கிக் கொள்வார்கள். அவர் திருந்த மாட்டார்கள். ஆனால் திருச்சபை பிள்ளைகள் நீங்கள் திருந்த வேண்டும். தீர்க்க தரிசனம் பாருங்க, இந்த வேத புத்தகம் இருக்கு பாருங்க, இதே தீர்க்க தரிசன புஸ்தகம் தான். இதை நீங்க வாசிங்க. அந்தந்த நாளுக்கு உங்களுக்கு சமயத்துக்கு தக்க வார்த்தை அந்த புஸ்தகத்திலிருந்து வார்த்தை உங்களுக்கு பேசும். தேவன் வார்த்தையா இருக்கிறார். யோவான் 1ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை இன்றைக்கு நம்முடைய மத்தியிலே பரிசுத்த ஆவியானவர் மூலம் இயேசு கிறிஸ்துவாக அது நடமாடிக்கொண்டிருக்கிறது. உங்களுக்குள் அந்த வார்த்தை இருக்கும் பொழுது உங்களுக்குள் ஆண்டவர் இருந்து உங்களை வழிநடத்துவார். நீ வலதுபுறம் சாயும் பொழுதும் இடதுபுறம் சாயும் பொழுதும் வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்கிற சத்தம் உன் காதில் தொனிக்கும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடைசி காலத்தில் தீர்க்க தரிசனம்னு சொல்லி நீங்கள் தயவு செய்து போகாதீங்க.
தீர்க்க தரிசன புஸ்தகம் உங்கள் கையில் இருக்குது. ஜெபத்தோடு வாசிங்க, ஆண்டவர் உங்களோடு பேசுவார். நீங்கள் நல்ல பரிசுத்தாவில நிரம்பி ஜெபிக்கிற அனுபவத்தில் இருந்தீங்கன்னா, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவராய் மறுபடியும் பிறந்த அனுபவத்தில் கூட இருக்கிறவர்களாய் இருந்தீர்களா, கர்த்தர் உங்களிடமே பேசுவார், உங்களிடமே பேசுவார். இதில் நிறைய ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும். ஆவியை பகுத்தறிகிற வரம் இருந்தால் மாத்திரம்தான் கர்த்தர் பேசுகிறாரா, மாம்சம் பேசுகிறதா, பிசாசு பேசுகிறதா என்று கண்டறிய வேண்டும். நிறைய பேர் நினைப்பாங்க, சில காரியங்களை கர்த்தர் என்கிட்ட பேசினாரு, அது மனசாட்சி பேசிட்டு இருக்கோம், இவங்களுக்கு அது கண்டுபிடிக்க தெரியாது. சாத்தான் பேசுவான், அதை கண்டுபிடிக்க தெரியாது. ஆவியை பகுத்தறிகிற வரம், ஆவிக்குரிய வரங்கள்ல 9வது வரம் ஆவியை பகுத்தறிகிற வரம். இந்த வரம் இருந்தால் மாத்திரம்தான் மாம்சம் பேசுகிறதா, கர்த்தர் பேசுகிறாரா, பிசாசானவன் பேசுகிறாரா என்பதை அறிந்து புரிந்து கொள்ள முடியும். ஆகவே தீர்க்க தரிசனத்தை தேடி தேடி ஓடாதீங்க. நீங்க முழங்கால் போட்டு ஜெபிங்க, கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுவார். அதுதான் உண்மையானது. நீங்க ஆலயத்துக்கு செல்லுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க CSIலாம் அது ஆவி இல்லாத சபை. ஆவி உள்ள சபை தான் இன்னைக்கு ரொம்ப கெட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பப்ளிக்கில் பார்த்துட்டு இருக்கோம், ஒரே நாற்றம் எடுத்து அருவருப்பும் அக்கிரமும் பெருகி கொண்டிருக்கிறது. ஆவி இல்லாத சபையெல்லாம் கிடையாது. கர்த்தர் பிலேயாமுக்கு கழுதையை வைத்து பேசினார். அது உண்மையா இல்லையா? அது ஆவிக்குரிய சபையா? அது ஆவி இல்லாத சபையா? ஆண்டவர் ஒரு மனிதனிடம் பேச வேண்டும் என்றால் பிலேயாமுக்கு அவன் தீர்க்கதரிசி, அவனுக்கே அவனுடைய கண்கள் குருடாக்கப்பட்டது. ஆனால் கழுதைக்கு அந்த கண் திறக்கப்பட்டு அவன் தேவதூதன் உருவின பட்டயத்தோடு நிற்கிறதை பார்த்து அவனுக்கு தெரியாதனால அந்த கழுதை வாயை திறந்து அவனிடம் பேசினது. இதுதான் நீங்கள் பேசவில்லைன்னா அந்த கல்லுகள் எல்லாம் பேசும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே தீர்க்க தரிசனம் என்பது எந்த நேரமும் எப்படியும் வரும், யார் மூலமாக வரும். ஆக ஒரு ஊழியக்காரமே பைபிளை தூக்கிட்டு வந்துட்டு அப்படி ரெண்டு வார்த்தை அந்நிய பாஷையில் பேசி அப்படி தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி ஒரு நடிப்பு நடித்தால் தான் தீர்க்க தரிசனம் என்று கிடையாது. அதற்காக நான் அந்நிய பாஷை அனைத்தையும் நான் பொய் என்று சொல்லவில்லை. இன்றைக்கு ஃபேக்காக தான் 98%, என்ன அறிய 99% ஃபேக் அந்நிய பாஷை தான் இருக்கிறது. எல்லாரும் ஆவியில ஜெபிங்க, உனக்கு தட்டி ஜெபிப்பாங்க. இது வந்து உடுக்கடித்து அந்த என்னது இது ஆவி வருது பார்த்தீங்களா, அந்த ஆவி இந்த ஆவி ஒன்று தான். நீங்கள் முழங்கால் போட்டு அந்தரங்கத்தில் தனிமையாக இருக்கும்போது கொட்டுலாம் அடிக்காமல் உங்களை உசுப்பேத்தி விடாமல் நீங்களாக ஜெபிக்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் வந்து இறங்கும் பாருங்க. அதுதான் ஒரிஜினல் ஆவி. நம்ம நிறைய சர்ச்சில், பெண்டிகாஸ் சர்ச்சில் போகிறோங்க, எல்லாரும் கை தட்டுங்க, இப்போ எல்லாரும் அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஆவியில் ஜெபம் பண்ணுங்க, இப்படிலாம் சுவிட்ச் போட்டுலாம் செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியை நிறைவை பெறும் பொழுது அவர்கள் சுவிட்சை போடவே வேண்டாம். தன்னாலே அந்நிய பாஷைகளை, நவமான பாஷைகளை நாவு பேசும். அந்நிய பாஷையை பேசுகிறவன் தனக்குத்தானே பேசாமல் தேவனோடு பேசுகிறவன் அவன் தேவனோடு ரகசியம் பேசுகிறான். அது வந்து ஒருத்தர் சொல்லி ஒரு தீ கொளுத்தி விட்டு தான் வரணும்னு கிடையாது. ஆகவே எல்லாவற்றையும் அறிந்து புரிந்து நான் சொல்கிறேன். ஒரு கிளிப்பிள்ளைக்கு சொல்வது போல தேவனுடைய பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க. எந்த பக்கமும் நீங்கள் சாயாதீங்க. கர்த்தரை மாத்திரம் பிடிச்சிடுங்க. சரியான நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை பேசுவார். அது உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும். இப்படிப்பட்ட அந்த வியாபார தீர்க்க தரிசனம் என்று சொல்லி வியாபார தொழிலாய் செய்கிற கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள சகோதரர்களை குறித்து ஜாக்கிரதையாக இருங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.